டேய், நம்ம கல்யாணம் பண்ணுவோன்னு எனக்கு தோணலை.
ஏன்டி திடீர்னு அப்படி சொல்ற?
எங்க அப்பா எனக்கு ஒரு கவர்மெண்ட் வேலைக்காரனை பார்த்து வச்சிருக்கு. நான் அவனை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
கொஞ்ச நாள் கூட டைம் தந்தா நானும் கவர்மெண்ட்ல வேலை வாங்கிருவேன்டி.
என் லைஃப்ல நான் செட்டில் ஆக போறேன். என்ன டிஸ்டர்ப் பண்ணாத. ஹலோ குப்புசாமி, கம் here. இதுதான் நான் கல்யாணம் பண்ண போற பையன்.
ஹலோ சார், நீங்க எங்க வேலை பார்க்குறீங்க? நான் வில்லேஜ் ஆஃபீஸில் கிளர்க்காக வேலை பார்க்குறேன். நீங்கள் எங்கே வேலை பார்க்குறீங்க?
அவன் ஒன்றும் வேலை பார்க்கல, சும்மா தான் இருக்கான்.
ஆமாம், எனக்கு வேலை ஒன்றும் கிடைக்கல. நான் டிஎன்பிஎஸ்சி படிச்சுட்டு இருக்கேன். Anyway, happy married life. நான் அழுதுட்டு ஒரு யூஸும் இல்லை. இவ்வளவு நாள் நான் அவளுக்கு செலவு செய்த மொத்த பைசாயும் திருப்பி வாங்கணும். அவள் என்னைய சார்னு கூப்பிட வைக்கணும். நான் யாருன்னு அவளுக்கு காட்டுறேன்.
Few months later. டேய் கோபாலசாமி, நீயா? உன்னை கண்டு எவ்வளவு நாளாச்சு. இப்போ சாப்பாட்டுக்கு என்ன பண்ற?
வேலைக்கு வேண்டி இப்பவும் ஓடிக்கிட்டே இருக்க இல்லை? ஸ்டாப். இதுதான் என் அப்பாயின்மெண்ட் டாக்குமெண்ட். எனக்கு வில்லேஜ் ஆஃபீஸராக வேலை கிடைச்சிருக்கு. நீ எனக்கு கீழே வேலை செய்கிற ஒரு சாதாரண கிளர்க்கு, அவ்வளவுதான். சாரி சார், எதுவும் மனசுல வைக்க வேண்டாம். உட்காருங்க சார், உட்காருங்க. போய் டீ எடுத்துட்டு வாடி.
இந்தா சார் டீ.
எனக்கு டீ ஒன்று வேண்டாம். நான் உனக்கு மூணு வருஷம் செலவு செஞ்சேன். அஞ்சு லட்சத்தி இருபத்தாறாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா இப்போ எனக்கு தரணும்.
Okay sir, okay sir, என் அக்கௌண்ட்ல இருக்கு, நான் இப்பவே உங்களுக்கு சென்ட் பண்றேன்.
ஒரு பிளெயின் வெள்ளை பேப்பரை எடுத்துட்டு எத்தனை பேருக்கு வீட்டுக்கு போகிறது? கடவுளே, இனியும் இருபத்தாறு பேருக்கு வீட்டுக்கு போகணுமே. படிக்கிற டைமில் படிக்காம அப்பனுக்கு பணத்தில் எல்லா பெண்ணோளுக்கும் செலவு செஞ்சுட்டு இப்போ அதை திருப்பி வாங்கி ஒரு பெட்டி கடை தொடங்கி பழைக்கணும்.